சொல்லிசை பாடகர் அப்படின்னு சொல்லி வர்ற நேரத்துல உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது, தமிழ் வார்த்தைகளுக்கு வந்து பஞ்சம் இருக்காது, மியூசிக்கு வந்து பஞ்சம் இருக்காது. எல்லாமே வந்து நீங்க அப்படியே ரெடி பண்ணிக்கொள்வீங்க. இப்போ ஒரு ஹீரோ அப்படின்னு ஒரு மெட்டீரியலுக்குள்ள வந்து நுழைகிறீங்க அப்படின்னு இருக்கும்போது, இப்போ அதில் வரும்போது உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கூடவா இருக்கு. ஃபிசிக்கலாக உங்களை ரெடி பண்ணணும், உங்களை க்ரூம் பண்ணணும். மற்றது வந்து ஒரு எப்போயுமே வந்து ஒரு வைபான நிலையில வந்து இருக்கணும். என்னதான் மனசுக்குள்ள வந்து கோபம் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருந்தாலும் கூட பொது வழியில வந்து போகும்போது அதை வந்து வெளிக்காட்டக்கூடாது. இதெல்லாம் ஒரு
அதனால தான் நான் வேண்டாம் வேண்டாம் முதல்ல சொல்லிட்டேன்.
இதெல்லாம் ஒரு ஹீரோவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு குணாதிசயங்கள். இந்த மாதிரி தான் அவங்க தங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க இப்போ ஹீரோவா வந்து சைன் பண்ணிட்டீங்க, படம் நடிக்க போறீங்க, அதுக்கு நீங்க எப்படி ரெடியா இருக்கிறீங்க?
இதெல்லாம் தான் படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதுக்கு பிறகு நான் என்ன ரெடி பண்ணி கொள்ள வேண்டிய யோசிக்கிறேன். ஆனால் என்னென்றால் ஃபிசிக்கலாவோ அல்லது லைக் நான் இப்படித்தான், அதாவது எனக்கு வந்து நான் இப்படி மாறணும் தண்டணுன்றது வந்து அப்படி ஒரு மைண்ட் செட் இல்லை.
ஓகே,
நான் ஒரு ஆஸ் யூஸ்வல் எப்படி என்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஆரம்பிச்சனோ அப்படித்தான் ரெண்டு வரைக்கும் இருக்கிறேன். சரி, அதில் எந்த வித மாற்று கருத்தும் மேபி உடை நடைகளில் மாற்றங்கள் இருக்கலாம் ஒழிய மனதளவில் வந்து அதில் எந்த மாற்றமும் இருக்காது.
க்ரூம் பண்றது. ஆமா.
இப்போவும் தான் அது, எப்போவும் தான் அது ஒரே மாதிரி தான் இருப்பேன். சரியோ.
ஓகே
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஹீரோ ஆனால் இப்படி இப்படிலாம் இருக்குதுன்றது என்னுடைய படம் வந்து அது ஒரு வெற்றி பாதைக்கு பிறகு நான் என்ன எப்படி வடிவமைச்சு கொள்ளணுமன்றதை வடிவமைப்பு வந்து ஒரு பிளான்ல இருக்கிறேன். அது வரைக்கும்.
ஓகே, அப்ப அது வெற்றி பெற்றா நீங்க ஒரு வேற கட்டத்துக்கு உங்களை வந்து மாற்றிடுவீங்க.
ஆமாம், அதுக்கு பிறகு மாற்றிடுவோம் இல்லை, மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம்.